الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, இன்றைய தினம் நாம் உழ்ஹிய்யா சம்பந்தப்பட்ட சில மார்க்க சட்டங்களை சுருக்கமாக பார்ப்போம். காலத்துக்கு இந்த தலைப்பு பொருத்தம் என்று கருதுகிறேன். அன்பார்ந்தவர்களே, உழ்ஹிய்யா என்பது அல்லாஹ்வுக்காக வேண்டி அறுத்து பலியிடக்கூடிய ஒரு வணக்கத்துக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு பெயர். அதுவும் குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தின் பிறை பத்து, பிறை பதினொன்னு, பிறை பன்னிரண்டு, பிறை பதிமூன்று இந்த நான்கு நாட்களிலும் ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற பிராணிகளை அறுத்து பலியிடுவதற்கு மட்டும் பயன்படுத்தப்படுகின்ற ஒரு சொல். இதற்கு நாம் குர்பான் என்றும் பயன்படுத்தலாம். குர்பான் என்ற சொல்லை பொறுத்தவரையில் அது பொதுவாக பயன்படுத்தப்படக்கூடிய சொல். அது இந்த காலத்தில் அறுத்தாலும் சரி அல்லது எந்த காலத்தில் அறுத்தாலும் சரி, ஆடு மாடு ஒட்டகம் அல்லாது வேறு பிராணிகளை அறுத்தாலும் சரி, இதைத்தான் அறுத்தாலும் சரி, பொதுவாக குர்பான் என்று சொல்லலாம். குர்பான் என்பது பொது சொல், உழ்ஹிய்யா என்பது குறிப்பிட்ட ஒரு சொல். உழ்ஹிய்யா இந்த காலத்தில் மட்டும் அறுத்து பலியிடுவதற்காக வேண்டி பயன்படுத்தப்படக்கூடிய சொல். இந்த உழ்ஹிய்யா எப்படி கடமையானது என்று நாம் பார்த்தோமாக இருந்தால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை பின்னணிதான் உழ்ஹிய்யா கடமையானதற்குரிய வரலாறு. பொதுவாகவே இப்ராஹிம் நபியிடமிருந்து நிறைய படிப்பினைகளை அல் குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே இரண்டு பேரிடம் இருந்து நமக்கு முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்லுகிறான். ஒன்று நம் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இரண்டாவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல் குர்ஆன் சொல்லுகின்ற பொழுது, நபி இப்ராஹிமிடத்திலும் அவர்களுடன் இருந்தவர்களிடத்திலும் உங்களுக்கு சிறந்த முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். அப்படி என்றால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக நிறைய படிப்பினைகள், நிறைய முன்னுதாரணங்களை அல் குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் ஹஜ்ஜி வணக்கத்துக்கே மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. அவருடைய வரலாறு ஹஜ்ஜி கடமையாக நாம் செய்து வருகிறோம். அதாவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எழுபத்தி ஐந்து வயது வரைக்கும் குழந்தை பாக்கியம் கிடையாது. எழுபத்தி ஐந்தாவது வயதிலே அவர் ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹின், யா அல்லாஹ் எனக்கு சாலிகான குழந்தையை தா என்று பிரார்த்தனை கேட்டார். எழுபத்தி ஐந்தாவது வயதில் கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைக்கிறது, இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய குழந்தை. அந்த குழந்தை கிடைத்தது எழுபத்தி ஐந்து வருட தவத்துக்கு பின்னால் கிடைத்த குழந்தை. அல்லாஹ் சொன்ன முதல் சோதனை, அல்லாஹ் கொண்டு பல சோதனைகளை கொடுத்தான். ஒரு சோதனை, குழந்தையையும் மனைவியையும் யாரும் இல்லாத மக்காவில் விட்டு விட்டு வரும்படி சொன்னான். இது மிகப்பெரிய வரலாறு. அவருடைய வரலாறை சொல்லவில்லை, சுருக்கமான சில செய்தி. விட்டு விட்டு அவர் வந்து விட்டார்.
மீண்டும் மக்காவுக்கு திரும்பி வருகிறார். குழந்தை ஓடி ஆடுகின்ற வயது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஃபலம்மா பலக மஅஹு ஸஈ, அந்த குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சேர்ந்து ஓடுகின்ற வயது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் நபியுடன் சேர்ந்து ஓடுகின்ற வயது, கொஞ்சம் நடந்து ஓடுகின்ற வயதை அடைகின்ற பொழுது அல்லாஹு தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு கனவை கொடுக்கிறார். நபி நபிமார்களுடைய கனவு என்பதே வஹி. நபிமார்கள் காண்கின்ற கனவு வஹி. நான் ஒரு கனவை கண்டால் அது வஹி அல்ல, நீங்கள் ஒரு கனவை கண்டால் அது வஹி அல்ல. நபிமார்கள் காண்கின்ற கனவுகள் வஹி. நாம் காண்கின்ற கனவு மூன்றில் ஒன்று. ஒன்று அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து வரும், அல்லது ஷைத்தானிடமிருந்து வரும், அல்லது பிரம்மையாக இருக்கும். கூடுதலான கனவுகள் பிரம்மை தான். நாம் எதையோ யோசித்திருப்போம், அதுவே கனவில் வரும். நம்மை சுற்றி ஒன்று நடந்து கொண்டிருக்கும், அதுவே கனவில் வரும். இதுதான் கூடுதலாக வரும். நாம் கண்டால் இந்த மூன்றில் ஒன்று, நபிமார்கள் கண்டால் அது அல்லாஹ்விடத்திலிருந்து மட்டும்தான் வருகிறது, அதுவும் வஹி. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கனவினிலே தன்னுடைய குழந்தையை அறுத்து பலியிடுவதாக கனவு காண்கிறார்கள். தன்னுடைய குழந்தையை அழைத்து சொன்னார், இன்னி அராஃபில் மனாமி அன்னி அத்பஹு. குழந்தையே மிக நீண்ட காலங்கள் பிரிந்த இப்ராஹிம் நபி குழந்தையை சந்தித்ததற்கு பின்னால் குழந்தையை அறுப்பதாக கனவு காண்கிறார். குழந்தையிடம் போய் இதை சொல்லுகிறார். உண்மையிலே பெரிய மனப்பக்குவம். இப்ராஹிம் நபியிடம் அல்லாஹ் தஆலா முன்னுத முன்மாதிரி இருக்கிறான் இருக்கிறது என்கிறானே, இதை போல வசனங்கள் நிறைய இருக்கிறது. நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாத சில செய்திகள். அல்லாஹு தஆலா இந்த செய்தியை சொன்னது இப்ராஹிம் நபி எந்த தயக்கமும் இல்லாமல் குழந்தையிடம் போய் சொல்லுகிறார். குழந்தை இப்ராஹிம் நபி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்கக்கூடிய குழந்தை, சிறிய குழந்தை. அந்த குழந்தையுடைய மனப்பக்குவத்தை பாருங்கள். அந்த தாய் வளர்த்த வளர்ப்பு. அல்லாஹ் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிறந்த சாலிகான குழந்தையை தான் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை கேட்டானே, அந்த பிரார்த்தனையின் பிரதிபலன் அல்லாஹ் அந்த குழந்தையிடம் சொன்னதும், கால யா அபதி இஃப்அல் மா துஅமர், என் தந்தையே உங்களுக்கு எது ஏவப்பட்டதோ அதை செய்யுங்கள் என்று அல்லாஹ் அந்த அந்த குழந்தை தன்னுடைய தந்தையிடம் சொன்னார் என்பதை நமக்கு அல் குர்ஆன் சொல்லுகிறது. அப்படி அவர் அறுக்க செல்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த குழந்தையை குப்பர படுக்க வைத்து அறுக்க செல்கின்ற சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தஆலா லக்கத் சதக்த ருயா, இப்ராஹிமே போதும் நிறுத்துங்கள், நீங்கள் உங்களுடைய கனவை உறுதிப்படுத்தி விட்டீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தஆலா ஒரு ஆட்டை அறுக்கும்படி கொடுத்தான் என்ற வரலாறை நாம் படித்திருக்கிறோம். உண்மையிலே இப்ராஹிம் நபியுடைய அந்த வரலாறே மிகப்பெரிய ஒரு பாடம். குழந்தையை பெற்றெடுப்பதற்கு முன்னால் எப்படி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும் என்பதையும், ஒரு குழந்தையை இஸ்லாத்துக்காக வேண்டி எப்படி வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதையும் அந்த வசனம் சொல்லுகிறது. அது வேறு. ஆனால் இந்த வரலாறு தான் உலுஹியா உலுஹியா நமக்கும் கடமையானதற்குரிய பின்னணியாக இருக்கிறது. அங்கே இப்ராஹிம் நபி அவர்களுக்கு குழந்தை அறுக்கும்படி கட்டளையை கொடுத்து குழந்தையை அறுக்க முன் வந்ததற்கு பின்னால் ஒரு ஆட்டை கொடுத்து கொடுத்து அறுக்க வைத்தானே, அதுதான் உலுஹியா கடமையானதுக்குரிய வரலாறு. பொதுவாக ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு கிரிகையும் இப்ராஹிம் நபியுடன் சம்பந்தப்பட்டதுதான். சஃபா மருவாவின் ஓட்டமாக இருக்கலாம், தவாஃபுடைய சந்தர்ப்பம், அதாவது காபா ஆலயத்தை அவர்கள் தான் புனர் நிர்மாணம் செய்தார்கள். அப்படி நிறைய வருகிறது. இது இப்ராஹிம் நபியிடமிருந்து வந்தது. அதுவல்லாமல் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்ற விதமாகவும், அதே போல நம்முடைய குடும்பத்துக்காக வேண்டி நமக்காக வேண்டி நாம் செய்கின்ற ஒரு சதக்காவாகவும், ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு சதக்காவாகவும் இது அமைவதை நமக்கு பார்க்கலாம். இது அல்லாஹ்வுடைய ஒரு சின்னம், அல்லாஹ்வுடைய ஒரு அடையாளம். وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ. அல்லாஹ்வுடைய இந்த சின்னங்களை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ அது தக்வாவின் ஒரு அம்சம். யாரிடத்தில் இரையச்சம் இருக்கிறதோ, யாருடைய உள்ளத்தில் இரையச்சம் குடிகொள்கிறதோ அது தக்வாவுடைய அம்சம். எனவே உலுஹியாவை கேவலப்படுத்துவது, அதை ஏதோ மோசமான ஒரு அம்சமாக இஸ்லாத்தில் அந்த மிருக கொடுமைகள் என்றெல்லாம் விமர்சிக்கிறார்களே சிலர், இப்படியெல்லாம் ஒருவர் நடந்து கொள்வது என்பது தக்குவா இல்லை என்பதற்கு, ஒரு உள்ளத்தில் தக்குவா குடிகொள்ளவில்லை என்பதற்குரிய அடையாளம் என்பதை நாம் பார்க்கலாம். உலுஹியாவுடைய சட்டம் என்ன? இது வாஜிபா சுன்னத்தா என்று நாம் பார்த்தோமாக இருந்தால் இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கிறது. சிலர் வாஜிப் என்கிறார்கள், சிலர் சுன்னா முஅக்கதா கட்டாய சுன்னத் என்கிறார்கள். இதிலே கட்டாய சுன்னத் என்று சொல்லப்படக்கூடிய கருத்து தான் அதிகமான உலமாக்களால் முன்வைக்கப்படக்கூடிய கருத்து. அதாவது வாஜிப் என்பதற்கும் சில ஆதாரங்களை அவர்கள் முன்வைத்தாலும் கட்டாய சுன்னத் என்பது மிக பொருத்தமான ஒன்றாக நாம் பார்க்கலாம். இதற்குரிய ஆதாரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ அராத அஹதுக்கும் அய்யுல்ஹா, உங்களில் யாராவது உல்ஹியா கொடுக்க நினைத்தால் என்று சொல்லி ஒரு செய்தி அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அப்படி என்றால் கொடுக்க நினைத்தால் என்றால் கொடுக்காமலும் இருக்கலாம் என்பதை அந்த செய்தி விளங்கப்படுத்துகிறது. எனவே ஒருவரிடத்தில் சக்தி இருந்தால் அவர் கொடுக்க வேண்டும். சக்தி இருந்து வேண்டும் என்றே மறுத்துக் கொண்டிருப்பதல்ல. என்னிடத்தில் சக்தி இல்லை என்றால் கொடுக்க தேவையில்லை, அதுதான் வாஜிப் என்றால் எல்லோரும் கொடுத்தே ஆக வேண்டும். ஐந்து நேரம் தொழுவதை போல, நோன்பு ரமதானில் நோன்பு பிடிப்பதை போல செய்தாக வேண்டும். இது அப்படி அல்ல. தன்னிடத்தில் சக்தி இருந்தால் அவர் என்ன செய்ய வேண்டும்? கட்டாயம் கொடுக்க வேண்டும். அதுதான் கட்டாய சுன்னா என்று சொல்லுகிறோம். எனவே இந்த செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அல்லாஹு தஆலா இதை கடமையாக்குகிறான் என்றால், எல்லா வணக்கத்தையும் கடமையாக்கி அதே நோக்கம்தான், இரையச்சம். அல்லாஹு தாலா இதிலும் நம்மிடத்தில் இரையச்சத்தை எதிர்பார்க்கிறார். நோன்பிலே எப்படி அல்லாஹ் இரையச்சத்தை எதிர்பார்த்தானோ, ஏனைய வணக்கங்களில் அல்லாஹ் எப்படி நம்மிடத்தில் இரையச்சத்தை எதிர்பார்க்கிறானோ, அதே போல இதிலும் அல்லாஹு தாலா நம்மிடத்தில் இரையச்சத்தை எதிர்பார்க்கிறார். அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது, லை யனால் அல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா, நீங்கள் கொடுக்கின்ற பிராணியின் இறைச்சியையோ அல்லது இரத்தத்தையோ அல்லாஹ் பார்ப்பது கிடையாது. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடமிருந்து இறையச்சத்தை அல்லாஹ் பார்க்கிறார். நீங்கள் கொடுக்கின்ற மாடு பெருக்கலாக இருக்கலாம், நீங்கள் ஒட்டகம் பெரிதாக இருக்கலாம், சிறிதாக இருக்கலாம், இரத்தம் நிறைய வரக்கூடியதாக இருக்கலாம், கொஞ்சம் வரக்கூடியதாக இருக்கலாம். அல்லாஹ்வுக்கு அது தேவையே கிடையாது. அல்லாஹ் பார்ப்பது உங்களுடைய இறையச்சம். சின்னதை கொடுத்து இரையச்சம் இருந்தால் அதுதான் அல்லாஹ்விடத்தில் பெரிதை கொடுத்து இரையச்சம் இல்லாமல் பெருமை தேடுபவர்களை விட சிறந்தது. ஒருவர் பெரிய மாட்டை கொடுத்து பெருமை தேடுகிறார், ஒருவர் சின்ன ஆட்டை கொடுத்து இரையச்சத்தின் மூலமாக கொடுக்கிறார் என்றால் சின்ன ஆடு அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலுஹியா என்பது ஒரு வணக்கம்.
ஏற்கனவே சொன்னது போல ஒரு வணக்கம். வணக்கம் என்றால் அதற்கு குர்ஆனிலும் சுன்னாவிலும் வழிகாட்டல் இருக்கும். அந்த வழிகாட்டலுக்கு இணங்கத்தான் நாம் செய்ய வேண்டுமே தவிர நாம் நினைத்தபடி செய்ய முடியாது. அப்படி என்று நாம் பார்த்தால் உல்ஹியாவுக்கு இரண்டு விதமான நிபந்தனைகள் வரும். ஒன்று பிரயாணி, அந்த பிராணியுடன் சம்பந்தப்பட்டு வரக்கூடிய நிபந்தனைகள். இன்னொன்று கொடுக்கக்கூடியவருடன் சம்பந்தப்பட்டு வரக்கூடிய நிபந்தனைகள். பிராணியுடன் சம்பந்தப்பட்டு வரக்கூடிய நிபந்தனைகள் என்றால் என்ன பிராணி கொடுக்க வேண்டும்? முதலாவது ஆடு, மாடு, ஒட்டகம், இந்த மூன்றும் தான் கொடுக்க முடியும். இது அல்லாமல் உல்ஹியாவுக்கு கோழி கொடுப்பதோ அல்லது வேறு பிராணிகளை மிருகங்களை கொடுப்பதோ கூடாது. கொடுப்பதற்கு இந்த மூன்று மட்டும்தான் அனுமதி, ஆடு, மாடு, ஒட்டகம். இரண்டாவது, அதனுடைய வயதெல்லை பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஆடாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும், ஒரு நாள் கூட குறைந்து இருக்க கூடாது. செம்பரி ஆடு மட்டும் ஆறு மாதம் பூர்த்தியாக இருந்தால் போதும், அதிலும் ஒரு நாளும் குறைந்திருக்க கூடாது. மாடு இரண்டு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும், ஒட்டகம் ஐந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். மூன்றாவது நிபந்தனை, அந்த பிராணியில் எந்த ஒரு குறைபாடும் இருக்கக்கூடாது. தெளிவாக விளங்கக்கூடிய நோய், குருடு, அதே போல நொண்டி போன்ற நோய்களோ அல்லது இயற்கையில் வரக்கூடிய நோய்களோ என்ன செய்யக்கூடாது, அந்த மிருகத்திலே இருக்கக்கூடாது. அதுவும் அதற்குரிய ஒரு நிபந்தனை. நான்காவது, அந்த பிராணியை உரிய நேரத்தில் நாம் கொடுக்க வேண்டும். இதிலே என்ன நேரம் என்று நாம் பார்த்தோமாக இருந்தால் துல்ஹஜ் மாதம் பிறை பத்து ஹஜ்ஜி பெருநாள் தொழுததில் இருந்து பதிமூன்றாவது நாள் ஐயா முத்தஷிக் பதிமூன்றாவது நாள் மகரிபு வரைக்கும் கொடுக்கலாம். இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, பெருநாள் நாளில் பெருநாள் தொழுகையிலிருந்து பன்னிரெண்டாவது நாள் மகரிபு வரைக்கும். இந்த இரண்டு கருத்தும் இருக்கிறது. சில அறிஞர்கள் பிறை பத்து, பதினொன்னு, பன்னிரெண்டு மூன்று நாட்களை சொல்லுகிறார்கள். சில அறிஞர்கள் பிறை பத்து, பதினொன்னு, பன்னிரெண்டு, பதிமூணு ஐயா முதஷிக்குடைய மூன்று நாட்களை சேர்த்து நான்கு நாட்களை சொல்லுகிறார்கள். எனவே இரண்டு கருத்துக்கும் வலுவான ஆதாரங்கள் இருப்பதை நமக்கு பார்க்கலாம். எனவே இந்த இரண்டும் சரியானதுதான். எனவே இதை சரியாக நாம் கொடுக்க வேண்டும். நாம் அதை விட நேரத்தை முந்தியோ அல்லது பிந்தியோ கொடுக்கக்கூடாது. யாராவது தொழுகைக்கு முன்னால் கொடுத்தால் அது சதக்காவாகத்தான் கருதப்படுமே தவிர அது குர்பானாக உலஹியாவாக கருதப்படாது. உலஹியாவாக கருதப்பட வேண்டுமானால் தொழுகைக்கு பின்னால் கொடுக்க வேண்டும். அதுவும் முடிவதற்குள்ளால், அந்த நேரம் முடிவதற்குள்ளால் கொடுக்க வேண்டும். அதை தாண்டி கொடுத்தாலும் அது சதக்காவாகத்தான் கருதப்படும் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே கொடுப்பதில் பெருநாள் நாளே கொடுப்பது மிக சிறந்தது. ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஒரு அமி ஒரு மனிதர் பெருநாள் நாளில் செய்யப்படுகின்ற மிகச்சிறந்த வணக்கமே இரத்தத்தை ஓட்டுவதுதான். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் கூட ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், தொழுது விட்டு உன்னுடைய இறைவனுக்காக வேண்டி அறுத்து பலியிடு என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறானே. எனவே இதே இவைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது தொழுது அந்த தொழுகை நடக்கக்கூடிய அந்த நாள் பெருநாளுடைய நாட்களில் கொடுப்பது சிறந்தது. அது அல்லாமல் அதுக்கு அடுத்த நாட்களில் கொடுப்பதாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது.
அடுத்ததாக அந்த பிராணிகளை எப்படி அறுக்க வேண்டுமோ அந்த முறையில் அறுக்க வேண்டும். ஆடு மாடுகளாக இருந்தால் படுக்க வைத்த நிலைமையில் அறுப்பது, ஒட்டமாக இருந்தால் நின்ற நிலைமையில் களத்துக்கிட்டால் அதை குத்தி அறுப்பார்கள். அந்த ஒரு முறை இருக்கிறது. அந்தந்த முறையில் அவை அவைகளை அறுக்க வேண்டும். அவைகளுக்கு அறுக்கின்ற அந்த கத்தியை காட்டக்கூடாது. அதே போல அதை அறுக்கின்ற முறை எதுவோ அந்த முறையில் அறுக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இதா கதல்தும் ஃபஹ்சினுல் கத்லா, நீங்கள் அறுத்தால் சிறந்த முறையில் அறுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அதை நோவடித்துக் கொண்டு கூர்மை இல்லாத கத்திகளால் எல்லாம் அவைகளை நோவடிக்கின்ற அடிப்படையில் அறுக்கக்கூடாது. அதற்கு கத்திகளை காட்டிக்கொண்டு அதை அறுக்கப் போகவும் கூடாது. அதற்கு மறைத்து அவைகளை நாம் அறுக்க வேண்டும். இதுதான் பிராணியுடன் சம்பந்தப்பட்டு வரக்கூடிய சட்டங்கள். அறுப்பவரை பொறுத்தவரையில் அவருக்கு இரண்டு சட்டம். ஒன்று, நியத்து வைக்க வேண்டும். அவர் ஆரம்பத்திலேயே நியத்து வைக்க வேண்டும். என்றால் இன்னமல் அமலு பின்னியத், ஒவ்வொரு அமலும் எண்ணங்களை பொறுத்து தான் கூலி கொடுக்கப்படும். இரண்டாவது, யாராவது அறுக்க நினைத்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கான இன்தஹு தப்ஹுன் யுரீது ஐ யத்பஹு, யாராவது ஒரு மனிதர் ஒரு பிராணியை அறுத்து பலியிட நினைத்தால் அவர் பிறை கண்ட நாளில் இருந்து துல்ஹஜ் மாதம் முதல் பிறையில் இருந்து அவர் அறுக்கும் வரைக்கும், அது பெருநாளுடைய நாளாக இருக்கலாம் அல்லது அதற்கு பின்னால் வரக்கூடிய நாள்களாக இருக்கலாம், அவர் எப்பொழுது அறுக்கிறாரோ அது வரைக்கும் அவருடைய தலைமுடி, அதே போல அவருடைய நகம், உடம்பின் ஏனைய பகுதிகளில் வெட்டக்கூடிய முடிகள் எதையும் வெட்டக்கூடாது. மீசையை வெட்டக்கூடாது, அஹ் அவருடைய அவங்களில் வளரக்கூடிய முடிகளாக இருந்தால் அவைகளை வெட்டக்கூடாது. யார் கொடுக்கிறாரோ அவர் என்ன செய்யக்கூடாது, வெட்டக்கூடாது. அவர் பிறை முதல் முதல் பிறையிலிருந்து எப்பொழுது உழ்ஹிய்யா கொடுக்கிறாரோ அது வரைக்கும் வெட்டக்கூடாது. தவறு அல்லது மறந்து யாராவது வெட்டினால் அதற்கு எந்த குற்ற பரிகாரமும் சொல்லவில்லை. ஆனால் வெட்டக்கூடாது என்பதுதான் இஸ்லாத்தின் சட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அதை அறு அதாவது கொடுப்பவரே தன்னுடைய கையால் அறுப்பது சிறந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஃபதபஹுமா பியதிஹி, அல்லாஹ்வின் தூதர் இரண்டு ஆடுகளை தன்னுடைய கையால் அறுத்தார்கள் என்று வரக்கூடிய செய்தியை நமக்கு பார்க்கலாம். அதை ஏண்டிய அவசரமாக, அதாவது அந்த குறிப்பிட்ட காலத்தில் ஏண்டிய அவசரமாக நாம் அவைகளை அறுத்து பலியிடுவது சிறந்தது. இதை பிரிக்கின்ற பொழுது, அறுத்த பிராணிகளை பிரிக்கின்ற பொழுது நமக்கு என்ற ஒரு பகுதியை எடுத்துக்கொள்ளலாம். நமக்கு சாப்பிடக்கூடாது என்றெல்லாம் கிடையாது. சிலர் சொல்லுவார்கள் நமக்கு சாப்பிடக்கூடாது கூடாது என்று. அப்படி கிடையாது, நமக்கு சாப்பிடலாம். நாம் நேர்ச்சையாக வைத்தால் தான், நான் சாப்பிட மாட்டேன் என்று சொல்லி நான் நேர்ச்சையாக வைத்து கொடுத்தால், எல்லோ எல்லாவற்றையும் கொடுக்க போறேன் என்று நேர்ச்சை வைத்தால் தான் அனைத்தையும் கொடுக்க வேண்டுமே தவிர, சாதாரணமாக நாம் அறுத்து பலியிடுகிறோமாக இருந்தால் நமக்கு என்ற ஒரு பகுதியை எடுத்துக்கொள்ளலாம். அதிலே எந்த பிரச்சனையும் கிடையாது. நமக்கு எப்படி எடுக்கிறோமோ அதே போல ஏழைகளுக்கும் பக்கத்து வீட்டார்கள் தேவையுடையவர்களுக்கும் நாம் கொடுக்க வேண்டும். ஃபக்குலு மின்ஹா வஅத்இமுல் பஅஸல் ஃபகீர் என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறார். நமக்கும் சாப்பிடலாம், ஏழைகளுக்கும் கொடுக்க வேண்டும். எனவே நமக்கு என்ற ஒரு பகுதியை எடுக்க முடியும். ஏழைகள், உறவினர்கள், பக்கத்து வீட்டார்கள் என்று நாம் பார்த்து அவர்களுக்கு பிரித்து கொடுக்கவும் முடியும். இதிலே கூட்டாக கொடுக்கின்ற ஒரு முறையும் இருக்கிறது. கூட்டாக கொடுப்பது என்றால் ஆடு சாரி மாடு ஒட்டகம் இந்த இரண்டிலும் தான் கூட்டாக கொடுப்பது. ஏழு பேர் சேர்ந்து கொடுக்கலாம். மாட்டில் ஒட்டகத்தில் இரண்டிலும் ஏழு பேர் சேரலாம். ஏழும் ஏழு வீடுகளை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். ஒரே வீட்டில் அல்ல. பொதுவாக ஒரு வீட்டில் ஒருவர் கொடுத்தாலும் வீட்டு எல்லோரையும் அவர் சாரும். தந்தை கொடுத்தால் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தை, மனைவி எல்லோரையும் சார்ந்துதான் அது வரும். ஆனால் வேறு வேறு வீட்டை சேர்ந்த ஏழு பேர் ஆடிலும் சாரி மாடிலும் ஒட்டகத்திலும் சேரலாம். ஆனால் ஆட்டை பொறுத்தவரையில் அது தனியாக கொடுக்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த மூன்றிலும் எது சிறந்தது என்று நாம் பார்த்தோமாக இருந்தால் நிறைய கருத்து வேற்றுமைகள் இருக்கிறது. சிலர் ஆடு சிறந்தது என்கிறார்கள், சிலர் ஒட்டகம் சிறந்தது என்கிறார்கள். எப்படியோ ஏழு பேர் சேர்கின்ற மாட்டை விட ஏழு பேர் சேர்கின்ற ஒட்டகத்தை விட தனியாக கொடுக்கின்ற ஆடு சிறந்தது. அதுவல்லாது சிறந்தது எது என்றால் ஒட்டகம் சிறந்தது என்கலாம். ஏனென்றால் ஒட்டகத்தில் நிறைய இறைச்சி வரும், நிறைய பேர் அதிலே பயன்பெறுவார்கள். அப்படியெல்லாம் நிறைய விளக்கங்கள் அறிஞர்களின் மூலமாக சொல்லப்பட்டிருப்பதை நமக்கு பார்க்க முடியும். எனவே இது உலுஹியாவுடன் சம்பந்தப்பட்டு வரக்கூடிய சிறிய செய்திகள். சுருக்கமான நேரம் என்பதால் சிறிய செய்திகளை சொல்லியிருக்கிறேன். இன்னும் சில உழ்ஹிய்யா கொடுக்க நினைத்திருப்பவர்கள் இன்னும் சில செய்திகள் இருக்கும், தேடி பார்த்து கட்டாயம் படித்துக் கொள்ளுங்கள். அதே போல இதை காபிர்களுக்கு கொடுக்கலாமா என்று நாம் பார்த்தால் காபிர்களுக்கு கொடுக்க கூடாது என்று சொல்லி எந்த தடையும் கிடையாது. எங்கேயும் காபிர்களுக்கு கொடுக்க கூடாது என்ற தடை வரவில்லை. அதனால் இஸ்லாம் நமக்கு ஒரு விதமான காபிர்களுக்கு நலவு செய்யலாம் என்று சொல்லுகிறது. அதாவது முஸ்லிம்களுடன் யுத்தம் புரியாத, முஸ்லிம்களை தன்னுடைய வீட்டை விட்டு விரட்டாத, ஊரை விட்டு விரட்டாத காபிர்களுடைய விடயத்தில் அவர்களுக்கு நலவு செய்வதில் அல்லாஹ் எந்த தடையும் தடுக்கவில்லை என்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் மும்தஹினாவிலே சொல்லுகிறானே. அந்த அடிப்படையில் அவர்களுக்கு நலவுகள் செய்யலாம், சதக்காக்களை கொடுக்கலாம். அந்த அடிப்படை இறைச்சியை கொடுக்க நினைத்தால் கொடுக்கலாம், தடை வரவில்லை. அதுதான் தடை எதுவும் வரவில்லை என்பதை சுருக்கமாக சொல்லும். முஸ்லிம்களுக்கு கொடுப்பதாக இருந்தால் சிறந்தது. ஏழைகளை தேடி போய் முஸ்லிம்கள் ஏழைகளுக்கு பெருநாளுடைய தினங்களை கொண்டு போய் கொடுப்பதாக இருந்தால் மிக சிறந்தது. ஆனால் காபிர்களுடைய விடயத்தில் தடை வரவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அறுக்கின்றவர்கள் அறுக்கின்ற அந்த தோள்கள், அதே போல அதிலே வரக்கூடிய அழுக்குகளை பாதைகளில் வீசுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் அறுத்தால் சிறந்த முறையில் அருங்கள் அருங்கள் என்று சொன்னால் இந்த விடயங்களும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே நாம் உழ்ஹிய்யா என்பது நம்மால் முடியுமான வரைக்கும் நிறைவேற்ற பார்க்க வேண்டும். இஸ்லாம் எப்படியாவது நாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் தனியாக கொடுக்க முடியவில்லையா, ஏழு பேராவது சேர்ந்து கொடுங்கள் என்று சொல்கிறது. எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் உழ்ஹிய்யா கடமையை ஒரு முறையாவது நிறைவேற்றக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்குவானாக. எனவே செய்கின்ற வணக்கத்தை அல்லாஹ் தஆலா நம்மிலிருந்து ஏற்றுக்கொள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.